மரும
தெரிய மாட்டேங்குது.
இதுதான் தங்கச்சி மருமக, சின்னம்மா மருமக,
ஆ என்ன மாமி எங்க
நான் பார்த்ததில்லக்கா அவங்கள.
அக்கா தான். ஆ அக்கா தான்.
ம்.
போட்டக்கடா எடுத்து கூடாது, கால் நீட்டி போட்டு.
ஏன் ரொம்ப என்ன?
அதனால் என்ன, வயசான நீங்கள் கால் நீட்டி போடுறது தான் நல்லது. வாங்க. என்ன நீங்கள் பார்த்தது இல்லையாம்மா?
இல்லைடா,
இல்லை. ஆ.
சின்னம்மாவும் சரி மாமாவும் சரி.
ம்.
தம்பியை தான் பஸ்ஸில்
தம்பி வேணா சின்ன பிள்ளையில பார்த்தது.
பஸ்ஸில் பார்த்துட்டு சத்தம் போட்டு கூப்பிட்டு தம்பியே
தம்பியே சின்ன பிள்ளையில பார்த்தது.
எங்கள் மாமாவை
எங்கேயோ போயிட்டு வந்தோம் நாங்கள். என்ன நினச்சாங்கன்னு தெரில.
என்ன நினச்சிருக்கா?
ம் அப்பு அப்புன்னு சாப்பிட்டு சத்தம் போட்டுருக்கு.
என்ன நினச்சிருக்கோம்?
அதெல்லாம் போயிட்டு
உங்களுக்கு எல்லாருக்கும் நீங்களும் போடுவீங்களா வெத்தலை பாக்கு? இங்கே பாருங்க, எங்கள் மக்கள்லாம் வந்து வெத்தலை பாக்கு தான் முளைக்கி.
ம்.
அது போட்டால் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அது போட்டால் தான் வேலையே போயிடும்.
அது போட்டால் என்ன பண்ணுது?
ஆ.
அது வந்து மகேஸ்வரி,
உடம்பு தொடங்குறது இங்கே என்ன பண்ணுது?
ஆ.
எல்லாரும் நேரம் நேரத்துக்கு சாப்பாடு சாப்பிட்றதோட டீ சாப்பிட்றாங்கல்ல, அந்த டீ சாப்பிட்றது மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் வெத்தலை சூவை போட்டால் அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக சுறுசுறுப்பாக இருக்கும்.
ம்.
போட்டுட்டு போடாமல் இருந்தால்
ஆ.
ம். ம்.
வாயெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும்.
அது அப்போலேருந்து பழகிட்டு உங்களுக்கு.
இப்போ எல் ம் இப்போ எல்லாரும் வந்து எதையும் வந்து சாப்பிடுவாங்க, திங்கிற சாமானம்.
இந்த வெற்றிலை சோறு போடாதவங்க பேசக்குள்ள
நாங்களும் அப்படி இல்லை.
ம்.
எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த சாப்பிட்டடியோடு கொஞ்சம் வெத்தலை சூவை போ போட்டால் அது ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும்.
ம். பாருங்க, அவங்களோட சுறுசுறுப்பு வெத்தலை பாக்கில் தான்
ம்.
வெத்தலை சீவை தான் காரணம்.
இருக்கு. ஆமாம்.
வீடே அப்படித்தான் வருது.
ஏக்கா, நீங்கள் என்ன போடுவீங்க?
நான் எதுவுமே போட மாட்டேன்.
ம்.
அவங்க பழகுனால அது போடாமல் இருக்கு உங்களை.
ஆமாம், வெத்தலை சூவை வந்து எல்லாத்துக்குமே நல்லது தான்.
ம்.
சில இது வந்து சி அது வந்து நோய் வரும்னு சொல்லுவாங்க.
ம். இவன் இவன் டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போனால் என்ன நம்மளை தான் திட்டுவாங்க. வெத்தலை சீவை வந்து அவ்வளோது நல்லதான் பார்த்துங்க.
ம்.
ஆமாம்,
இல்லை இல்லை.
வெத்தலை சீவை நல்லது கிடையாது, உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லுங்க.
வெற்றிலை போடாதவங்க
வெத்தலை போடலாம்,
அப்படி இல்லை.
ஆ.
கோயில போடுறது கெடுதல்.
பால்
ஆ.
ஆ கோயிலில் போடுறது.
வெத்தலை
பால் டாக்டர் சொல்கிறதும்
வெத்தலை பாக்கு வந்து அவ்வளோது நல்லதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கெட்டதுன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்றாங்க. சரி, ஓகே.
இல்லை இல்லை, நல்லதுன்னு நாங்கள் சொல்ல வரல.
உங்களுக்கு அது வந்து ம்.
சில அதான் சொல்கிறேன்னா, சில ந அதனால நோயும் வரும்.
அது ம்.
அதனால வந்து வெத்தலை சூவை போட்டவங்களுக்கு அது போட்டால் கொஞ்சம் சுறுசுறுப்பும் வருங்கிறதுக்காக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம்.
ம். அது பழகிட்டீங்க. இனிமேல் நிறுத்த முடியாது உங்களால்.
செய்ய முடியாது.
இல்லை இல்லை, நிறுத்த முடியாது. நிறுத்தினாலும் ஒரு ஆறு மாதத்துக்கு தான் நிப்பாட்டலாம்.
அவ்வளோதாங்க, நிறுத்த முடியாது. ஆ.
அப்புறம் ஆறு மாதம் நம்ம நிப்பாட்டிட்டோம்னா இந்த ஒரு நாங்கள்லாம் வயல் வேலை செய்கிற நாங்கள்ல வயலுக்கு போனோம்னா யாரும் வெத்தலை சூவை போட்டால் அது போ அது போடுறது மாதிரி தான் இருக்கும்.
நான் நேரம் வெற்றிலை சீவை இல்லாமல் இருந்தால் வாயெல்லாம் அளவெல்லாம் செஞ்சு போய்
தோணும். ம்.
சண்டைக்காரவங்களாக இருந்தாலும் அவங்க அப்படின்னு
ம். ம்.
ம். ம். ம்.
அப்படின்னு கேட்டு உங்களை விட்டு கேட்டு வாங்கி போட்டுக்கிறது மாதிரி தான் இருக்கும். சோறு இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இருந்துடலாம்.
ம்.
ஆமாம்.
வெத்தலை பாக்கு இல்லாமல் இருக்க மாட்டீங்க.
ம். இப்போ சரிதாவெல்லாம் வந்து இப்போ ரெண்டு மூணு வருஷமாக தான் போடுறாங்க.
ஓகே. ம். உங்களோட வயவலைக்கு போய் நீங்களும் கற்றுக்கிட்டீங்க.
ம். ஆமாம்.
சரி சரி.
உடம்புக்கு முடியாமல் போனால் மாத்திரை போட்டால் சாப்பிட மாட்டோம், அது வெத்தலை போட மாட்டோம்.
ம். ம்.
அது மா மாத்திரை யார் போடுறாங்களோ அவங்களுக்கு வெத்தலை சூவை தேவையில்ல.
ஓகே ஓகே. மாத்திரை போடுறவங்க போட மாட்டீங்க.
ஆ மாத்திரை போட்டால் அதில் அடிபட்டு போயிடும். இது மாத்திரை போடுற வரைக்கும் சாப்பிட வெ- வெத்தலை போடாது.
ம். ம்.
மாத்திரை போட்டு முடிஞ்சாப்புல வெத்தலை சூவை தான் போ போடுறது மாதிரி தான் இருக்கும்.
இந்தாங்க எங்களோட கிராமத்து வாழ்க்கை.
ஆனால் கெடுதல் தான் வெத்தலை சூவை.
வய வேலைக்கு போனதுனால வெத்தலை பாக்கு போட்டு பழகிட்டாங்க. எங்களால் இப்போதைக்கு நிறுத்த முடியாது. நிறுத்தினாலும் ஒரு ரெண்டு மாதம் தான் இருப்போம். அதுக்கப்புறம் வய வேலைக்கு போனால் மறுபடியும் அதை தொடர்ந்து போடுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க எங்கள் அக்காலாம்.
பார்த்தீங்கன்னா கெழுவத்தூர் போயிட்டு இப்போ மன்னார்குடி போயிட்டு இருக்கோம்.
சரியான மழை. எழுவத்தூர்லேருந்து இப்போ கிளம்புறோம். வர வழியில மழை இல்லை, மழை இல்லை. நாங்கள் வர டயத்தில் வந்து மழை இல்லை. வீட்டை விட்டு கிளம்புறப்ப தூத்தல் விழுந்தது. அக்கா அண்ணெல்லாம் வந்து அக்காலாம் வந்து கிளம்ப வேணான்ட்டாங்க, நாளைக்கு போகிறோம் மகேஷ் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த குளிர் டயத்தில் வந்து நைட்டில் எங்கேயும் கிளம்ப பயமாக இருக்குது. அதனால வந்து கிளம்பியாச்சு. போயிட்டு இருக்கோம் வீட்டுக்கு. எழுவத்தூர் போயிட்டு கோயிலுக்கு மன்னார்குடி. என்ன ஒரு வரோம் சித்தேரி.
போ. சரிக்கா சரிக்கா தானே.
வேலை பாலம் வந்து ரொம்ப பரபரப்பாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த ரோடு ரெட்டப்பள்ளியில் சொல்லியிருப்பேன், ரெட்டப்பள்ளியிலேருந்து தஞ்சாவூர் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுன்ட்டு.
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க.
அந்த ரோடு நல்லா ஃபினிஷிங் ஆகிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலம் ஆற்று பாலம் ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணுறாங்க. யாரும் லாரியா ரோடு மேலே இருக்குன்னா எவ்வளோ பரபரப்பாக இருக்கும். நாங்கள் கம்பியை வரப்போ எவ்வளோ இருக்கும். லாரி தனியாக வியாபாரமும் லாரி வந்து வந்து லாரி தான் பரவாயில்ல.
இவங்க அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க.
பாருங்க,
அறுவடைலாம் முடிஞ்சிருப்பா.
அறுவடை பண்ணி முடிச்சாச்சு.
முடிச்சாச்சி.
வாழை மரத்தை பாரு, ஒரே இடத்துல அழகா இருக்கு.
வாழை மரம் சரியான ஹைட்ல இருக்கு. இந்த இதுலயும் வாழை மரம் தான் இருக்கு.
செச்சான்.
பாருங்க அந்த
தென்னந்தோப்புல
என்ன வீடியோ எடுக்கிறானா?
மயில் வச்சு நிறுத்துறாங்க.
காவேரி.
கோரையில இந்த பேரு சேரம் சேரம் குளம், சேரம் குளம், சேருக்குளம், சேரு
இல்ல சேராங்குளம் வந்துட்டோம் காய்ஸ்.
சேருக்குளத்தை தாண்டி.
இதான் சேராங்குளம் மில்லு.
அப்பா, இது என்ன மில்லே அவ்வளோ பெருசா இருக்கு.
ம் மன்னார்குடியிலே இதுதான் பெரிய மில்லு. இதெல்லாம் வந்து சென்ட்ரு மில்லெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இங்கே வந்து போட்டு.
ம்.
எல்லாம் நெல்லெல்லாம் வந்து அதை அவியல் பண்ணி காய வச்சு எடுத்து அரிசி
அதான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும் பஸ்.
அதான் அப்படிதான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டையில் வந்தோம்னா அது இருபத்தூர், அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும்.
ரெண்டடுக்கு மாடி ஏசி இருக்கு. அதுக்கு என்னது?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மன்னார்குடி வந்து கடத்துக்கு வந்தாச்சு. கீழே பாலத்தை தாண்டினா இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக கடல் தான். நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து அப்புவ நிலங்கேட்டி இவனை பற்றியா இல்லை தம்பியா பேர் என்ன?
ஹரிசு
ஹரிசா.
ஹரிசு சின்ன பேர் வந்து கிரீஸு கிறிஸு கிட்ஸு.
ம் ப்ளீஸ் ஹரி.